கேளாத நகைச்சுவை. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே விலங்குகளுக்கு ஒரு போட்டி நடந்துச்சாம். அதுலேயும் தவளைகளுக்குன்னு சொல்லி ஒரு விசேஷமான ஒரு போட்டி நடத்துனாங்களாம். அதில் என்ன போட்டின்னா, அது வந்து மரத்து மேலே, உயரமான மரத்து மேலே ஏறி அது உச்ச தொட்டுட்டு வரணுமா. அது உச்ச எந்த தவளை தொடுதோ அந்த தவளை வந்து ஜெயிச்சது அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். உடனே எல்லா தவளைகளும் ஆர்வமாக கலந்துச்சாம். வேகமாக மரத்தில் ஏற ஆரம்பிச்சிச்சாம். அப்போ கீழே இருந்து சத்தம் போட்டுச்சாம் மற்ற விலங்குகளாம். அதெல்லாம் முடியாதுப்பா, மேலே ஏறவே முடியாது, கீழே விழுந்துருவீங்க அப்படின்னு சொல்ல சத்தத்தை கேட்டு அவ்வளோ தவளைகளும் என்ன பண்ணுச்சுன்னா தொப்பு தொப்புன்னு கீழே விழுந்துட்டாம். ஆனால் ஒரே ஒரு குட்டி தவளை மட்டும் யார் பேச்சையும் கேட்காம மேலே ஏறிக்கிட்டே இருந்துச்சாம். மேலே ஏறி போய் அதை உச்ச போய் தொட்டுட்டு அது வந்துச்சாம். உடனே ஒரு எல்லா விலங்குகளுக்கும் ஆச்சரியமாக இருந்துச்சாம். ஒரு குரங்கு போய் கேட்டுச்சாம், எப்படி நீ மட்டும் மேலே ஏறி போய் உச்ச தொட்டுட்டு வந்தால் எல்லா தவளைகளும் கீழே குதிச்சுட்டு நீ மட்டும் எப்படி போய் ஏறி தொட்டுட்டு வந்தா அப்படின்னு கேட்ட உடனே அந்த குட்டி தவளை அப்படி தலையை மட்டும் தான் அசைச்சிச்சாம். அப்போ தான் புரிஞ்சிச்சாம் எல்லாத்துக்கும், அந்த குட்டி தவளைக்கு காது கேட்காது அப்படின்னு சொல்லி புரிஞ்சிச்சாம். இதுதாங்க கேளாத நகைச்சுவை. வாழ்க்கையும் அப்படிதாங்க, நிறைய கஷ்டங்கள் வரும். நம்ம போயிட்டுருக்கிற இலக்கை நோக்கி போகும்போது உன்னால் முடியாது, கஷ்டம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை கேட்காம நம்ம இலக்கை நோக்கி உறுதியாக இருந்தோன்னா கண்டிப்பாக வாழ்க்கையை ஜெயிக்கலாங்க.